Audio Jungle.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாமல்லபுரத்தில் நடக்கும் சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெறும் திடலில் ராட்சச விளம்பர பலூன் பறக்கவிடும் நிகழ்ச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு தலைவர் ஆலப்பாக்கம் AR Delhi Babu ஏற்பாட்டில் நடைபெற்றது. மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா அறிவுறுத்தலின்படி சமூக நீதி சாதிவாரி கணக்கெடுப்பை வென்றெடுக்க சித்திரை முழுநிலவு மே 11 அன்று மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கும் வன்னியர் இளைஞர் சித்திரை பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கான துண்டு பிரசுரங்கள் வழங்குவது, சுவர் விளம்பரம், விழிப்புணர்வு ஒட்டு வில்லைகளை ஓட்டுவது மற்றும் கிராமம் தோறும் ஒன்றிய நகர கிளை பொதுக்குழு கூட்டங்கள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு தலைவர் ஆலப்பாக்கம் AR Delhi Babu ஏற்பாட்டில் மகாபலிபுரம் மாநாடு திடலில் ராட்சச பலூன் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி கௌரவ தலைவர் GK மணி, முன்னாள் ரயில்வே அமைச்சர் AK மூர்த்தி மற்றும் பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மாநாட்டிற்கான பாடல் சமூக வலைதளங்களில் வெளியாகி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இந்த ராட்சச பலூனை ஏராளமான பொதுமக்கள் வியப்புடன் கண்டு களித்தனர்.
அழைக்கிறார், அழைக்கிறார், நம்ம அன்புமணி அண்ணன் நம்மை அழைக்கிறார். தம்பிகளை புறப்படுங்க, தங்கைகளை புறப்படுங்க, அண்ணன்மாரை புறப்படுங்க, அக்காமாரை புறப்படுங்க, நம்ம அண்ணன் அன்புமணி அழைக்கிறார் வாங்க, பாட்டாளி மக்கள் நாட்டை ஆளனு வாங்க. பாடுபட்டு உழைக்கும் நம்ம பாட்டாளிங்க கூட்டம் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்ம எதிரி எடுப்ப ஓட்டம். தொடங்கிடுச்சு இப்போ நம்ம அண்ணனோட ஆட்டம், அவர் சொன்னா கேட்கும் கூட்டம், நம்ம காட்டலாம் முன்னோட்டம். தம்பிகளை புறப்படுங்க, தங்கைகளை புறப்படுங்க, அண்ணன்மாரை புறப்படுங்க, அக்காமாரை புறப்படுங்க, நம்ம அண்ணன் அன்புமணி அழைக்கிறார் வாங்க.